தாம்பரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க எது கேக்குறதா கேளுங்க

வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கு வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்களா இல்ல இல்ல கூப்பாரு அப்படில வந்துட்டோங்க தெரியுது இல்ல அப்புறம் என்ன கேள்வி சார் நான் செப்டம்பர் மூணாம் தேதிய காரணங்களை சொல்லி வெளியே வந்துவிட்டேன் திரும்பவும் அரைச்சமாவே அரைக்க வேணாம் விஜய்யை வந்து மிரட்டி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் தீர்ங்க வந்து எங்களை மிரட்டி பார்க்குறாங்க இங்கே பேசாதீங்க அங்க பேசாதீங்கன்ற கருத்து இல்லை இல்லை தெரில நான் என்னென்னு நான் பார்க்கல பார்த்துட்டு மதித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம் பெறுகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி

டிசம்பர் மாதத்தில் உறுதியாக தெரிவிப்போம் எடுக்கல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டது தேர்தலை நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் கடந்த ஏழு எட்டு மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சென்று எப்படி இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில கிட்டத்தட்டூர் நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற போகிறவர்களை கட்சி கட்சியை இயக்கி கொண்டிருப்பவர்களை சந்திக்கிற மாதிரி நிறைய தொகுதிகளில் எங்களது சந்தித்து வருகிறோம் இன்னும் இரண்டு மாதங்கள் அதை போல தொடர்ந்து செய்வோம் டிசம்பர் மாதத்திலிருந்து எங்களுடைய தேர்தலுக்கான பிரச்சாரம் மற்ற

எனக்கு தெரி நான்கு கூட்டணிகள் வர இருக்கின்றன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை மாதம் தான் தெரிவிக்க முடியும் கூட்டணி மக்கள் யாருக்கு சாதகமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அதுதான் நடக்க போகுது அரசியல் வந்து அது தேர்தலில் இருக்கிற ரெண்டு பிளஸ் ரெண்டு கொல்ட்டு நாலுன்னு நம்ம சொல்வது சரியா இருக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும் அதனால தேர்தல் மே மாதத்தில் உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் கிடைச்சி தமிழகத்தில் அமமுக பலம் எந்த அளவுக்கு இருக்கு குறிப்பாக இங்கே தாம்பரம் தொகுதி பகுதி பல்லாவரம் தொகுதி இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் உங்களுடைய ஆமமுக எப்படி இருக்கு அது நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு இருக்கு இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில

இல்ல எந்த கட்சியை பார்த்து பொறாமைப்படாத மனநிலை உடையவன் நான் என்று சொல்றேன் நாங்கள் எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதனால அன்னைக்கு நீங்க கேட்ட பே விஜய் பத்தி கேட்ட பே நான் பதில் சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப நம்ம அதையே திருப்பி திருப்பி பேச வேணாம் நினைக்கிறேன் அதாவது இல்லைங்க எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது ஏப்ரல் பதினொன்னுக்கு அப்புறம் வந்த பழனிச்சாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் மூன்று அன்றைக்கு வெளியோடைய உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும் எங்களுடைய நிலைப்பாடு எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது

விஜயோடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க என்கிட்ட அன்னைக்கு சொன்ன எப்படி ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட்ட போது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதை விட அதிகமான தாக்கம் இருக்கக்கூடும் என்று நான் கிடைக்கிறேன் திரு விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார் ஆறு சதவீதமோ ஏழு சதவீதமோ வாக்குகள் பெற்றார் ஆனால் அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக வந்தாலும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒரு தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் திமுக பெற முடிந்தது அவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க அப்போ அம்மா அவர்கள் அறுபது நாங்கள் வந்து அறுபத்தஞ்சு அஞ்சு சீட்டை எடுத்தோம் மதிமுக சில தொகுதியில் வென்றார்கள் அது எனக்கு தெரிந்தவரை அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு ஒரு ஐம்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும் கிட்டத்தட்ட அம்மா அவர்களுக்கு ஒரு எழுபது தொகுதியில் வெற்றி வாய்ப்பை பாதித்திருந்தது அதே போல இல்ல அதை விட அதிகமாக இந்த தேர்தலில் நீங்க தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்ல இல்ல அப்பயுமே ஊடகங்கள்ல எல்லா ஊடகங்கள் இருந்துச்சு எத்தனை இப்ப வந்து எண்ணிக்கையில அதிகமா வந்திருக்கு இப்ப இந்த யூடியூப் அதான் வந்திருக்கே தவிர ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லா ஊடகங்கள் இருந்தது அந்த காலகட்டத்திலேயும் சினிமாங்கிறது இருந்துச்சு அந்த காலத்திலேயே பல முப்பது ஆண்டுகளாக திரு விஜயகாந்த் அவர்கள் உச்சபட்ச நடிகராக இருந்து அவர் அரசியலுக்கு வந்தாரு அதனால இப்ப மீடியா அதிகமாக இருக்கலாம் டெக்னாலஜி அதிகமாயிருக்கலாம் அதுபோல இந்த தாக்கம் தான் அதை விட அதிகமா இருக்குன்னு சொன்னார்

கொஞ்சோக்கெல்லாம் கேடு விழுந்து உட்கார்ந்தேன் அது எனக்கு அத பத்தி தெரியாது அது அண்ணாஜிமுகாவகரா நான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அத பத்தி என்னால அத போட முடியல நீ எது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை பற்றி கேளுங்க அது அதிமுக கூட கிடையாது எடப்பாடி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன உங்களுக்கு அன்னைக்கே சொன்ன புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தோட அடிப்படையில் அந்த அவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சிறப்பான சட்டத்திட்டமே பொதுச்செயலாளர் என்பவர் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதி அது தலைவர் ஆரம்பித்து அம்மா அம்மாவர்கள் காலம் வரை இருந்த விதி அண்ணன் பழனிசாமி கைங்கரியத்தால் அந்த விதியே மாற்றப்பட்டு அந்த அடிப்படையே தாக்கப்பட்டு வேறு எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு விதியாக புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அம்மா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்த அடிப்படை உறுப்பினர்கள் பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த அதற்கான காரணமே புரட்சி தலைவரை திமுகவுக்காக பல ஆண்டுகள் உழைத்து அறுபத்தி ஏழு தேர்தலில் ஆட்சிக்கு வர எழுபத்தி ஒன்று தேர்தலில் ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த புரட்சி தலைவரை வெறும் ஒரு இரண்டாயிரம் பேரை கையில் வைத்துக்கொண்டு அன்றைக்கு அவர் வெளியேற்றப்பட்டார் அந்த வழி அவர் வளர்த்தெடுத்த அண்ணாவின் இயக்கத்திலிருந்து தன்னை ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் அன்றைக்கு மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் அந்த மாபெரும் தலைவரை மக்கள் தலைவரை அறுபத்தி ஏழு தேர்தல் ஆட்சிக்கு வர முக்கியமாக காரணமாக இருந்தவரை எழுபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆட்சிக்கு வர முக்கியமான காரணமாக இருந்தவரை ஏன் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவரின் அவருடைய ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் முதலமைச்சராக கருணாநிதி வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அவரை புரட்சித் தலைவர்கள் கட்சியில் கணக்கு கேட்ட காரணத்துக்காக பொருளாதாரம் இருந்தபோது அவரை ஜஸ்ட் லைக் அவரை கட்சியை விட்டு நீக்கினார்கள் அதனாலதான் அந்த வழிதான் அவர் கட்சியை ஆரம்பித்த பொழுது அடிப்படை உறுப்பினர்கள்தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த ஒரு விதியை கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் கட்சிக்கு சிறப்பு விதி அதே அந்த கட்சி பெயரும் அண்ணா எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் முடிந்த பிறகு புரட்சி தலைவரின் இயக்கம் அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இயக்கத்தை உறுதியாக பழனிசாமி இந்த தேர்தலோடு அவரது புதுச்சியாளர் பதவிக்கு முடிவுரை எழுதப்பட்டு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பழைய அதிமுகவை உருவாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அதே கரூர் மாவட்டத்தில் போய் சேர்ந்து அவர்கள் வந்து அதிகளவு பாராட்டி பேச பழனிசாமி முதலமைச்சர் பதவி கொடுத்தவங்களை நாலு கால் மாதிரி காலில் உழுந்து வந்துட்டு நீங்க எந்த ஊருங்கிறாரு அதெல்லாம் கேட்க மாட்டீங்க அவர் ஆட்சி அதிகாரி அந்த இது ஓட்டெடுப்புல அதை காப்பாத்தி கொடுத்தவர்களுக்கு அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தாரு அதையெல்லாம் கேட்க மாட்டீங்க இது செந்தில் பாலாஜி வாரத்தை போய் அவர் வேற கட்சிக்கு போடுறத பத்தி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு